லாஸ்ட் வீடியோவில் எங்கே வீடியோ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஸோ இந்த வீடியோவில் வீடு இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டு ஆண்ட போயிருந்தோம். ஆனால் சரத் அண்ணன் இல்லை, வெளியில் எங்கேயோ போயிட்டு இருந்தார். ஸோ அதனால வந்து பர்மிஷன் இல்லாமல் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே போகிறது மட்டும் தான் காட்டியிருப்போம். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டோம். அங்கே பேசுனதெல்லாம் நம்ம காட்டல, அவர் இல்லாததுனால. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கே தெரியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சரத்தண்ணன் வீடு இதில் இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாதிரி வயல்வெளியில வீடு வாங்கணும். இந்த மாதிரி வயல்வெளி இருக்குதுல்ல, இந்த மாதிரி இடத்துல தானே வீடு கட்டணும். சூப்பரா
நடு சண்டல.
நடு சென்டர்லாம் வீடு கட்டுவாங்களா? இந்த மாதிரி ஆளுங்க தானே நடு சென்டர்ல வீடு கட்டுவாங்க. காத்துல சரியா வாய்ஸ் புரியாதுன்னு நினைக்கிறேன்.
என்னப்பா தண்ணி சொல்லி தான் ஒயிட் தான் போகுது. என்னப்பா நீ 30 சொல்றியா?
அடப்பு இப்போ தான் போடுவாங்க.
சொல்லிட்டு கேட்டு வந்துடுறோம். சரத்தண்ணன் இருக்காரா இல்லையா தெரியல, இல்லைனாலும் பரவாயில்ல, அவர் வீட்டாண்ட போயிட்டு அவர் இருந்தாருன்னா ஏதாவது பேசிட்டு வரலாம். ஆல்ரெடி போயிருக்கேன், போனதுல அவர் கூட ஒரு செல்ஃபி எடுத்த அந்த போட்டோ இருக்கு. ஸோ அதை வந்து வீடியோவோட லாஸ்ட்ல ஷேர் பண்றேன். ஸோ அந்த டைம் பார்க்கலாம், இருந்தா லக்கு, இல்லைன்னா பார்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோல அந்த மலை ஏறலாமாப்பா?
வீடுல இருக்கலாம். என்ன சொல்ற? நீ வாங்குற 30 கிலோ 30 பேர ஓட்டாருன்னு சொல்றான். நீ வாங்கினா கன்ஃபார்ம் நீ 30 தொட்டே ஆகணும்.
வண்டி நான் 100 இடத்துல ஆஃப் பண்ணுறேன். நான் 100 30லேயே எப்படின்னா ஒரு நாலாவது கீர்லேயும் 30லேயே ஓட்டுறது கஷ்டம். என்னால தான் நான் கீர் வண்டி ஓட்டுறதே கஷ்டம். இல்லை 30லேயே ஓட்டினா எப்படி?
ஆமா, 5லே ஓட்டுறன்னு போல விடுவான். நீ அவனை நம்பினுக்கிற.
வண்டி எப்படா
அதுதான் அவன் சொல்றதா. ஆமா, பக்கத்துல பக்கத்துல தான் இருக்கு. கரெக்டா 7 கிலோமீட்டர்.
புரியல.
7 கிலோமீட்டர் வீட்டுக்கே 7, வீட்டுக்கே 7 கிலோமீட்டர்.
புரியல.
கேட்டோம். இந்த கடைக்கு தான்
ஆமா, வீடு அங்கிருந்து வாங்குறாங்க. அப்படியே வண்டி காணோம்.
நம்ம சரத்தண்ண வீட்டாண்ட வந்துட்டோம். இருக்காரா இல்லையா தெரில, பார்க்கலாம், உள்ளே பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ நாங்கள் 3 பேர் வந்திருக்கோங்க. உள்ளே போகலாம். போகலாமா?
சரத்தண்ணா இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு புடி தக்காளி நொறுக்குற வாங்கல.
சரி கிளம்பலாமா?
ஆமாம்,
உக்காருங்களா, நான் ஓட்டுறேன்.
நீங்கள் யார் ஓட்டுறீங்க? ஓட்டுங்க.
ஓட்டுறியா?
ஆனால் 35 தாண்டக்கூடாது. 35ல் ஓட்ட முடியாதாடா நாலாவது வீட்டில்?
ஓட்டுங்க
என்னடா கதையாக்குது.
சரி ஆஃப் ஆயிடல.
ஓட்டுங்க, நீங்களே ஓட்டுங்க.
சரி உக்கார். சரி உக்கார் உக்கார். ஏன் புக்கில் சிக்கன் நம்மளுக்கு ரொம்ப கிட்ட.
ஆனால் ரொம்ப பக்கத்தில் தான் இது. நம்மளுக்கு கிட்ட தான். கரெக்டாக ஓட்டியா பள்ளம் ஓட்டல?
வார வழியில் டிரைவர் மாற்றி ஓட்டிட்டான்.
சரி கரெக்டாக ஓட்டு.
கரெக்டாக ஓட்டணும்னா
மெதுவா பா, 20லலாம் குறைக்கலாம்பா. என்னப்பா பேசுறீங்க? 20லலாம் குறைக்கலாம்பா.
நான் ஜீரோ தான் கறிக்குவோம். கோழியை பாருங்க.
இப்படி திருப்புறது, என்கிட்ட இருந்து பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணு. நான் அப்படியே அந்த வீட்டில் இருந்து காட்டல, நான் விக்கிய காட்டினேன், ஷார்ட்டை உனக்கு காட்டினேண்ணா.
ஆஹா.
குடுக்குடுன்னு ஓடுவார், குடுக்குடுன்னு ஓடுவார். யார்கிட்ட? பேய்கிட்ட.
அந்த பக்கம் இருக்கு அவ்வளோ.
கேமரா பிடிச்சி கரெக்டாக பிடிக்கிறாங்க. லாஸ்ட்டுக்கு தயவு செஞ்சு கவர் பண்ணுங்கடா அப்பா. பக்கத்துல லாரி. ஏ கம்பத்தி அடிபட்டு.
நம்ம வந்து தடங்களுக்கு வருந்துக்கிறோம். ஓ, 30ல ஓட்டினா வண்டி.
போயிட்டாங்களா?
சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கு.
பண்ணலாம், காமெடி பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம்.
பாய்.